வணக்கம். இந்த பதிவு மோகினி பேய்கள் இருக்கா இல்லையா? நிறைய பேர் என் தொலைபேசியில் கடந்த மூன்று மாதமாக கேட்டுட்ருக்காங்க. அதுவும் குறிப்பாக இளம் வயது ஆண்கள், இளம் வயது பெண்கள். ஐயா, அந்த மாதிரி நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கோம் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கதைகளை சொல்கிறாங்க. இப்போது எனக்கு ஆயிரத்துக்கு மேலே பதிவுகள் இருக்குது. நான் ஜோதிட பதிவுகள், திருமண பொருத்தம், இந்த கணவன் மனைவி உறவு, அவங்க பிரிஞ்சு போகிறதுக்கு அதுக்கெல்லாம் பரிகாரம் சொல்லி சேர்ந்துருக்காங்க. குழந்தை பாக்கியம் விஷயம் பதிவு செய்யிருக்கேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வாஸ்து பற்றி, ஒவ்வொரு மூலைகளை பற்றி பதிவுகள் போட்டிருக்கேன். ஆன்மீக விஷயங்கள், அப்புறம் வந்து எந்த பேர் வச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், ராசியாக இருக்கும், எந்த பேர்கள் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும், அதுங்கிற எண்கணித ஜோதிடம் எல்லா வகையான பதிவுகளும் சேர்த்து ஆயிரத்துக்கு மேலே என்னுடைய பதிவுகள் இருக்குது. இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் இருந்து நிறைய இளம் பெண்கள், ஆண்கள் இந்த கேள்வியை கேட்குறாங்க. நாங்கள் மோகினி பேயால் பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த உண்மைகள் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு அவங்க இதுக்கு எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு. நான் இதுவரை செய்வினைக்கு போட்டிருக்கேன். செய்வினை விஷயம் இருக்குது, அதற்குள்ள பரிகாரங்கள் சொல்லி நிறைய பேர் நல்லா இருக்காங்க. செய்வினைங்கிறது அந்த காலத்துலேருந்து இருக்குது, உங்களுக்கே தெரியும். பிடிக்காதவங்க அவங்க மேலே ஏதாவது ஏவி விட்டுருவாங்க, செய்வினை பண்ணுவாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வரும். அந்த பாதிப்புகள்லேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பதிவாக போட்டிருக்கோம். அதுலேருந்து நிறைய பேர் செய்வினையிலேருந்து தப்பிச்சிருக்காங்க. இந்த மோகினி அப்படிங்கிறது எனக்கே புதுசு, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன விஷயங்களெல்லாம் நான் உள்வாங்கிட்டு பல லைப்ரரியில் போய் பல அறிஞர்கள் சொன்னது, சில சிவயோகிகள் என்ன பதிவு போட்டிருக்காங்க, ஞானிகள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சிவயோகிகள் ஞானிகள்லாம் சிலையடையாக சொல்லியிருக்காங்க, நேரடியாக சொல்லாமல் மோகினிகள் இருக்குது, அவைகளெல்லாம் இந்தந்த வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எடுத்துக்கிட்டேன். சரி, தற்காலத்தில் இருக்கக்கூடிய தத்துவ பேராசிரியர்கள், ஃபிலாசபர்கள்லாம் இதை ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது பற்றி ஏதாவது அறிக்கை விட்டுருக்காங்களா அப்படிங்கும்போது எனக்கு ஒரே ஒரு இது, அந்த சென்னையில் அண்ணா லைப்ரரி இருக்குது, அதில் வந்து எல்லா விதமான புஸ்தகங்களும் இருக்குது. அதை போய் நான் பார்க்குறம்போது ஒரு ஃப்ரான்ஸ்லேருந்து ஹென்ரிங்கிற ஒரு பேரறிஞர் இதை பற்றி கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சி அதற்குரிய விளக்கங்கள் கொடுத்துருக்கிறார். ஆச்சுங்களா? இதை விட ஓஷோவும் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கார், இது போல் ஒரு மோகினி நடமாட்டங்கள் இருக்குது, அது குறிப்பிட்ட பேரை தான் வந்து தாக்கும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது அப்பொழுது தான் நான் கண்டுபிடிச்சேன், மோகினி பேய்கள் அப்படிங்கின்ற மோகினிகள் இருக்காங்க. ஐந்து விதமான மோகினிகள் இருக்குது. அவைகள் வந்து எப்படி எது எப்படி மோகினிகளாக மாறுறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. இப்போது இளம் வயதில் காதலிப்பாங்க, காதல் ஆசை நிறைவேறாமல் சில பேர் தற்கொலை பண்ணிக்குவாங்க, சில பேர் வந்து விபத்தில் இறந்து போவாங்க. இளம் பெண்கள், இளம் ஆண்களை மட்டும் சொல்கிறேன்.
அப்புறம் சில சில பேரால் கொலை செய்யப்பட்டு, இந்த ஆணவ கொலையெல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரி இறந்து போவாங்க. அப்படி இளம் வயதில் துள்ள துடிக்க உயிரை விட்ட அந்த இளம் ஆண்களும் பெண்களும் தான் மோகினிகளாம். நிறைய பேர் மோகினின்னா பெண்ணு மட்டும் நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது, ஆண்களும் உண்டு. அதுக்குத்தான் அதை வந்து அந்த தத்துவ ஞானி சொல்கிறாரு, இன்கோபஸ் சாக்கோபஸ் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கிறார். ஆண் மோகினிகள் பெண் மோகினிகள் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது அவைகள் ரெண்டு வகையாக படுறாங்க. ஆண் விரக்தியில் இறந்த ஆண்கள் சில பெண் உருவத்தில் போய் அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கிறது. சில இளம் பெண்கள் ஆண்கள் உடலில் போய் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறது. சரி, எப்படி அவங்க உடம்புல நுழைவாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நான் திறனாய்வு செய்து பார்த்தேன். பார்த்தால் அந்த ஆண்களுக்கு இந்திரியம் வெளிப்படுது இல்லையா, அந்த நேரத்தில் தான் அந்த வாசனைக்கு தான் உடலுக்குள் நுழைகிறாங்க. அதே மாதிரி பெண்ணுக்கு ராத்திரியில் காம உணர்வு வரும்போது இந்திரியம் வெளிப்படுது, அந்த நேரத்தில் தான் இந்த ஆண் மோகினிகள் உடலுக்குள் நுழைகிறாங்க. இந்த இன்கோபஸ் சாக்கோபஸ் என்கின்ற இரண்டு விதமான மோகினிகள் இந்த மனித ஆண்களையும் பெண்களையும் ஆட்டி படைக்குது. ஒரு மோகினி உடம்புக்குள்ளே நுழைஞ்சிட்டால் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இப்போ ஒரு ஆண் உடம்புல நுழைஞ்சால் அழகான பெண், எந்த பெண் பிடிக்குமோ அதோடு போய் உடல் உறவு வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு அவர்களை மயக்கி, ஏன்னா மயக்கிற சக்தி இருக்குது, அவர்களோட உறவு வச்சுருக்கோம். ஆனால் எந்த பாதிப்பும் அந்த பெண்ணுக்கு, அவள் கருவுற மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா. ஆனால் உடலுறவுங்கிற அந்த அந்த சக்தி மட்டும் தெரியும். காலையில் அவங்களுக்கே தெரியும், யாரோ நம்மளோ ராத்திரியில் நம்ம வந்து யாரோ செக்ஸ் வச்சுருக்காங்கிற அந்த ஃபீலிங்லாம் அந்த பொண்ணுக்கு இருக்கும். ஆனால் எந்த பாதிப்பும் இருக்காது. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண் வந்து பலகீனம் அடைஞ்சிருவான், ஆணாக இருக்கிறவனும் பலகீனம் அடைஞ்சிருவான். இப்போது இவர்களுடைய நினைவு முழுவதும் படிக்கிறதுலையோ வேலை செய்கிறதுலையோ கவனம் போகாமல் இந்த ராத்திரியில் வர்ற இந்த உணர்வுகளுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் தூண்டப்பட்டுடும். ஸோ இதனால் நிறைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையாக இவைகள் இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது ஐந்து வகையான மோகினிகள் அப்படின்னு பிரிச்சிருக்கேன். ஒவ்வொரு மோகினிகளுக்கும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் இது சொல்லப்படுது. அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. என்னுடைய தொடர்ந்து ஐந்து மோகினிகளை பற்றியும் அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படி இளம் பெண்களையும் ஆண்களையும் எப்படி வந்து சீரழிக்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, அவங்கள வந்து அதாவது உறிஞ்சி எடுத்துருவாங்க அப்படின்னு சில சிவயோகிகள் சொல்கிறாங்க. அந்த ஆணுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்திகள் முழுவதும் உறிஞ்சி எடுத்துருவாங்க, சக்கையாக்கிடுவாங்க. அதன் பிறகு தான் அவங்க உடல் விட்டு போவாங்க. இப்படி ஒரு இளைஞன் நல்லா வாழ வேண்டியவன், நல்லா கொழு கொழுன்னு இருக்கான். அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்திகள் முழுவதும் உறிந்து எடுத்து விட்டால் அவன் ஒரு சக்கையாயிடுறான், அவன் பலகீனமாயிடுறான். அதன் பிறகு அவன் வந்து பழையபடி தேறி வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும்.
அதனால் இந்த மோகினிகள்கிட்டேருந்து தப்பிக்கிறது எப்படிங்கிறது கடைசியாக சொல்கிறேன். இப்போ மோகினிகள் இருக்கா, அது என்னென்ன வேலை செய்யுது, ஐந்து விதமான மோகினிகள், அதை நான் ஒவ்வொன்றா பதிவில் போடுறேன். பார்த்து தெரிந்து அதில் சந்தேகம் இருந்தால் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு இளம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலவிதமான சோதனைகள் பிரச்சனைகள் வந்திருக்கும். இதை யார்ட்டையும் சொ கேட்கவும் முடியாது, வெளியில் சொல்லவும் முடியாது. ஏன்னா ரகசியமான இந்த பிரச்சனைகள் பகல் நேரங்களில் சில பேருக்கு நடந்திருக்கு. அந்த விஷயத்தையும் நான் சொல்கிறேன் உங்களோடு. சில ஆண்கள் சொல்லியிருக்காங்க, பகல் நேரத்தில் தனியாக என் ரூமில் படிச்சுட்டு இருக்கும்போது நான் எந்த பெண்ணை நினைக்கிறேனோ அந்த பெண்ணே என் கூட வந்து என் கூட சிரித்து பேசி அதனோட உடல் உறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்பட்டு அது நடக்குது, நிறைய நாள் நடக்குது. அதன் பிறகு பார்த்தா அவங்கள காணும். இது அதிகமான அளவு சதவீதம் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே இது தொடரும். இதை இவங்களுக்கு குழப்பமாக இருக்கும், இது கனவுல நடந்ததா இல்லை நினைவில் நடந்ததா அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும். இது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் இந்த இன்கூபஸ் சாக்குபஸுக்கும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம். இதை வந்து அவர்களால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இது நிகழ்வில் நடந்ததா அல்லது கனவுல நடந்ததா அப்படின்னு யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களால் கண்டிப்பாக அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தை நாம் உள்வாங்கி நாம் புரிந்து கொள்ளலாம். நிறைய பேர்ட்டு நான் சொல்லியிருக்கேன், இது நேரில் தான் நடந்திருக்கு, ஆமாங்க நடந்து வந்தது, என்கிட்ட பேசிது, கதவெல்லாம் தாப்பா போட சொன்னுச்சு, இதெல்லாம் சொல்கிறாங்க. சில பெண்கள் ராத்திரியில் எனக்கு கரெக்டாக நல்லா தெரியும், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போது இது வந்து எந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துகுதுன்னா இந்த இரவு நேரம்தான் அவர்களுக்கு வேட்டை. இந்த பேய் பிசாசுக்கு இருட்டு தான் அவர்களுக்கு மிக உரிய நேரம். அந்த இருட்டில் தான் அவங்களுடைய லீலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் ராத்திரி நேரத்தில் வெளியில் போகக்கூடாது, கவனமாக இருங்க அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொன்னாங்க. வயசுக்கு வந்த பெண்களும் சரி, வயசுக்குள்ள ஆண்களும் சரி, வெளியில் தனியாக போகாதீங்க, நடமாட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியோர்கள் எதுக்கு சொன்னாங்கன்னா இதையெல்லாம் உள்வாங்கி தான் சொன்னாங்க. வெளியில் போய் தனியாக இருக்கும்போது தான் அவர்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நான் ஐந்து வகையான மோகினிகளை வரிசைப்படுத்தி ஒன்று ஒன்றா பதிவாக போடுறேன், எல்லாத்தையும் பாருங்கள். யார் எந்த வகையான விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத என்னிடம் கலந்து சொல்லுங்கள். நான் அதற்குரிய பரிகாரம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரம் இருக்குது. எப்படி செய்வினைக்கு நிறைய பரிகாரம் இருக்குது. உடம்புல ஏவி விட்டுருவாங்க, அது உடம்புக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு பல பிரச்சனை, தூங்க விடாது, சாப்பிட விடாது, சிந்திக்க விடாது, இப்படி பல பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அதுபோல தான் மோகினிகளும் ஆக்கிரமித்து கொண்டு பல விஷயங்களை செய்கிறது. அதனால் இதை நான் ஒவ்வொரு பதிவும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஐந்து பதிவுகள் விடுறேன், அதை பார்த்து உங்களுடைய குழப்பங்களுக்கு சந்தேகத்தை கேளுங்க, நான் பலன் சொல்கிறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.